பேர் என்ன தங்கச்சி?
என் பேர் நிரூபினி.
ஆ, எத்தனை சகோதரம் கிட்ட?
எனக்கு ரெண்டு சகோதரர்,
எத்தனை பொம்பளை பிள்ளைகளா? ஆ.
பொம்பளை பிள்ளைகள் ரெண்டும். ஒரு ஆள் வந்து பன் இது ஒரு ஆளுக்கு வந்து பன்னெண்டு வயசு, ஒரு ஆளுக்கு வந்து எட்டு வயசு.
ஆ. நீங்கள் என்ன செய்றீங்க?
நான் வந்து கடையில் நிற்கிறேன்.
ஆ, அப்போ உங்கள் ஃபேமிலி குடும்பத்தை பார்க்குறது அப்பாவா நீங்கள்?
குடும்பத்தை அப்பா தான் பார்க்குறேன்.
ஆ.
நான் வந்து என் சேஃப்டி பண்ணி சின்ன சின்ன வேலைகளுக்காக வேண்டி கடைக்கு போகிறேன்.
ஆ. அப்போ அப்பா என்ன வேலை செய்கிறார்?
அப்பா கூலி வேலை செய்வார், எல்லா வேலையும் போவார். மேசன் வேலை, வயல் வேலை எல்லாத்துக்கும் போவார்.
ஆ. அப்போ உங்களோட அப்பாவோட ஃபேமிலியில் உங்களோட அப்பாவோட சம்பளத்தை வச்சு தான் நீங்கள் உங்களோட இதெல்லாம் ரன் பண்ணுறீங்க.
ஓ ஓ அப்படிதான்.
ம். அப்போ அப்போ அப்பாவுக்கு என்ன நடந்தது? இப்போ எங்கே அப்பா அப்பா
அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் அக்கா.
என்ன நடந்தது?
அப்பாவுக்கு வந்து அப்பா இங்கேருந்து கோயிலுக்கு போயிருக்கார்.
ம்.
இங்கே இருக்கக்குள்ள ஒரு வேலை அப்பா கோயிலுக்கு, நம்ம நரசிம்மர் கோயிலுக்கு போயிருக்கார் தொடங்கியிருந்தாப்ப.
எந்த கோயில்? ஆ. ம்.
அப்படி போய் திரியக்குள்ள மாமாட வீட்டு அவர் போய்க்காரு. அப்போ தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு.
ம். மாமாட வீடு இங்கே ஊரில் தானே இருக்குது?
ஓ மாமாட வீடு ஊரில் இருக்கு.
ம்.
நான் வந்து கடைக்கு போயிட்டு வரக்குள்ள பத்து மணி இருக்கும்.
ம்.
ரெண்டு அண்ணாக்கள் வந்து சொன்னாங்க, உங்களோட அப்பா ஆக்சிடென்ட் பண்ண விழுந்து கிடக்காரு, ஹாஸ்பிட்டலில் கொண்டு வச்சிருக்கோம், ஒரு ஆள் வேணும் சொல்லுங்கண்டு.
ம். ம். அந்த அண்ணாக்கள் கொக்கட்டிச்சோலையா இல்லை வேறு?
ஓ அண்ணாக்கள் கூப்பிட சொல்ல தான்.
ஆ.
அப்போ நான் எங்களோட மாமியாக்களுக்கு சொன்னேன்.
ம்.
அதுக்கு பிறகு தான் எங்களோட அப்பா பார்க்க எங்களோட மாமியாக்கள் போனால். அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றிட்டாங்க.
எந்த ஹாஸ்பிட்டல்?
மகளெடுத்து மட்டக்களப்பு
ஆ, அப்போ அந்த உடனே நீங்கள் போகல?
அண்டு அண்டு உடனே
அப்போ உங்களுக்கு விஷயம் தெரிஞ்ச அன்றைக்கே நீங்கள் போனீங்களா இல்லை?
அன்றைக்கே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனதானே அப்பா ஒன்பது மணிக்கு கொண்டு போக அண்டு உடனே ஒரு ஆள் போனேன். எங்களோட அண்ணா ஒரு ஆள் அப்பாவோட போனேன்.
ஆ. அப்போ அவங்க என்ன சொன்னாங்களா அப்பாவுக்கு?
அப்பாவுக்கு வந்து தலையில் அடிபட்டுருக்குன்னு சொன்னாங்க.
ஆ.
அதாவது கடுமடி என்று சொல்லிருக்கு.
ஆ, ஒரு அடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ அதை அடித்தது யாருண்டு நீங்கள் கேட்கலையா?
ஓ அடித்தது யாருன்னு சொல்லலையேக்கா. அப்போ பிறகுதான் ஹாஸ்பிட்டலில் சொல்லிக்காங்க எனக்கு அடிபட்டண்டு.
அடிபட்டேன்.
இப்போ வந்து வந்தாக்கள் சொல்லித்தானே எங்களுக்கு தெரியும். இப்போ அவங்கெல்லாம் சந்தேகப்படணும்.
ஆஹா. ஆ.
வந்தாக்களும் அப்பா கொண்டு வச்சாக்களும்
அவங்க என்னண்டு உங்கள்கிட்ட சொன்ன அடிச்சு கிடக்கன்னு சொன்னவரா அடிபட்டு கிடக்கறண்ட?
அப்படி சொல்ல அப்பா வந்து சொன்னாங்க, தங்கச்சி கூட அப்பா கோயிலுக்கு பின்னுக்கு விழுந்து கிடந்தவர், தலையால் ரத்தம் வருது, நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வச்சிருக்கோம், ஒரு ஆள் வேணுமாம் மட்டக்களப்பு கொண்டு போகிறதுக்குன்னு சொல்லத்தான் நான் என்னோட மாமியாக்களை கால் எடுத்தேன்.
ஆ. ஆ, அப்போ அடிச்சாக்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியாது?
அடிச்சாக்கள்னு சொல்லலை, ஆனால் அவங்கெல்லாம் சந்தேகம்.
அது உங்களுக்கு அவங்க என்ன செய்கிறாக்கள்? இங்கே வேலைகளுக்கு போகிறாக்களா இல்லை
அவங்க இங்கே வேலைக்கு போகிறீங்க. ஓ அப்படி குடிச்சிட்டு திரியிறாக்கள் தான் அவங்க.
குடிக்கிறாக்கள் அப்படி? ஆ. அப் அப்பா இப்போ எப்படி இருக்கார்? என்ன சொல்லியிருக்காங்க ஹாஸ்பிட்டலில்?
அப்பா ஹாஸ்பிட்டலில் சீரியஸ்ன்னு சொல்லி அப்பா பழைய போல இனி வர மாட்டார்.
இப்போ சீரியஸ்ண்டா எது ஐசியூவில் வச்சுருக்காங்களா?
ஐசியூவில் வச்சு இன்றைக்கு அஞ்சு நாள் அப்பா வாய் திறந்து கூட கதைக்கல இன்னும்.
அது கண் இப்போ ஒன்றுமே சாப்பாடெல்லாம் இல்லை.
இல்லை சாப்பிட நாலு நாள்
அப்போ எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுறேன்ட்டு ஒன்றுமே டாக்டர் சொல்லலையா?
எது வரைக்கும் சொல்லவே இல்லை.
ம்.
ஒன்றே ஒன்று சொல்லிக்காங்க, அப்பா பழைய நிலைமை மாதிரி இருக்க மாட்டார். அப்பா கூட நாங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கோம்.
வீட்டு அம்மாவே அப்படித்தான் வருத்தப்பட்டாள். அப்போ அம்மாவை பார்க்குறதா, நாங்கள் அப்பாவை பார்க்குறதா, தங்கச்சி பார்க்குறதா?
ம். இப்போ நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலையா?
கம்ப்ளைண்ட் பண்ணேன், விசாரிச்சிருக்காங்க போல, இன்னும் ஃபுல் விளக்கம் சொல்லலை.
என்ன சொன்னாங்க? ம்.
அரெஸ்ட் பண்ணிக்கன்னு சொன்ன ஒரு ஆள்.
அந்த ஒரு ஆள் தானே அடிச்சிருக்காங்க. நீங்கள் பார்க்கக்குள்ள அப்பாவை பார்க்க விலங்கு தானே, ஒரு ஆள் அடிச்சு அப்படி காயம் வருமா, இல்லை நிறைய பேர் சேர்ந்து அடிச்சிருக்காங்க?
அந்த இப்போ அப்படி சொல்லலையே, அடிபட்டிக்கன்னு தானே சொல்லிக்காங்க ஹாஸ்பிட்டலில்.
அந்த அடிச்ச ஆள் பிடிச்சவர் அவர் என்ன சொல்லியிருக்காரு இப்போ?
அவர் என்ன சொல்லிக்காரு, நான் மட்டும்தான் அடித்தேன்.
என்ன காரணத்துக்காக அடிச்சவர்?
அவர் அந்த காரணம் சொல்லலை, இன்னும் அடிச்சிருக்கேன்னு மட்டும் சொல்லி. எங்கட அப்பா வந்து அடி குடிக்கலாம் போகிற ஆள் இல்லைக்கா, குடிக்கிறவர் தான் எங்கட அப்பா, குடிக்காம இல்லை. அவ்வளோக்கெல்லாம் அடி குடி சண்டைக்கு போகிற அளவுக்கெல்லாம் குடிக்கிறது.
இப்போ இனி அப்பாவுக்கு ஏதாச்சும் நடந்தாலும் அடுத்தது உங்க நீங்கள் தானே உங்களோட ஃபேமிலியை ரன் பண்ணணும் என்ன?
நான் தான் பார்க்கணும். இந்த அப்பாவுக்கு அடிச்சாக்களுக்கு ஒரு முடிவு வேணுமாங்க. இப்போ அவங்களும் அப்படி தெரிஞ்சு எங்களோட நிலைமை இப்படி.